என்ற விஷயத்தையும் வந்து அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வாகனம் சென்ற பொழுது அந்த 50 மீட்டர் அந்த பேசிய இடத்தில் அசம்பாவிதம் நடத்த இடத்திற்கு ஒரு 50 மீட்டர் முன்பே நாங்கள் நிறுத்த சொன்னோம். அதே போல கூட்டம் மிக அதிகமாக இருக்கிறது என்று எச்சரித்தோம். இந்த விஷயத்தை இரண்டாம் கட்ட தலைவர்களிடத்துல வந்து நாங்கள் விவரித்தோம். ஆனால் அவர்கள் அந்த தகவல்களை எல்லாம் வந்து கேரவன்குள்ள இருந்த விஜய்கிட்ட வந்து கொண்டு சென்றதாக தெரியவில்லை என்ற கருத்தையும் அவர்கள் பதிவிட்டிருக்கார்கள். அதே போல அந்த சம்பவம் நடந்த உடனே அன்று களத்தில் இருந்த பத்திரிகைகள் பல பத்திரிகைகளில் வந்து அந்த செய்தியும் வெளிவந்திருந்தது. அதாவது விஜய் வரும் வழியிலேயே அந்த அவருடைய கேரவனில் இருக்கக்கூடிய அந்த லைட்டை வந்து ஆன் பண்ணியிருந்து அவர் குறைந்தபட்சம் விண்டோக்களை கீழே இறங்கி ஜன்னல்களை கீழே இறக்கி மக்களை சந்தித்திருந்தால் அல்லது கையசைத்திருந்தால் வரும் வழியில் இருந்த கூட்டம் குறைந்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் அவர் வந்து அந்த வேலுச்சாமிபுரம் இடம் வரும் வரை, அதற்கு சற்று முன்பு வரும் வரை வந்து அந்த கார்கள் அவருடைய கேரவனுக்குள் இருந்த விளக்குகளை வந்து அணைத்து வைத்து அதே போல ஜன்னல்களை மூடி வைத்திருந்தார். அதனால் அவரை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த கூட்டம் அது ஒரு அங்கிருந்து அவர் கரூரில் நாமக்கல்லிருந்து வரும் வழியில் இருந்து அவரோடு இருந்த கிரௌட் வந்து சேர்ந்தே வந்திருக்காங்க. அந்த மக்களும் அந்த கூட்டமும் அவரோடு இணைந்தே வந்திருக்கிறார். வழியில் இருக்கக்கூடிய மக்களை அவர் குறைந்தபட்சம் சந்தித்திருந்தால், ஒரு கையசைத்திருந்தால், இல்லை ஏதோ ஒரு இடத்தில் வந்து அவர் மக்களை வந்து பார்த்து கையசைத்தோ அவர்களை பார்த்து ஏதோ ஒரு செய்கை செய்திருந்தால் அந்த இருந்தக்கூடிய கூட்டம் கலைந்திருக்கும். ஆனால் அவர் செய்யாமல் அதை தவிர்த்து விட்டார். இதை நாங்கள் இந்த கூட்டம் கூடி அவரோடய சேர்ந்து பயணித்து வருவதை நாங்கள் எச்சரித்தோம். அந்த எச்சரிக்கை கொடுத்ததை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து குறிப்பாக இந்த தாமதம் செய்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள், அது எந்த நபர்கள் என்று இதுவரை குறிப்பிடப்படவில்லை. அது இன்னும் தீவிரமாக வந்து விசாரணையின் போது தெரியும். ஆனால் அந்த தலைவர் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த தகவல்களை எச்சரிக்கைகளை வந்து நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவர்கள் வந்து கேரவனுக்குள் இருக்கக்கூடிய விஜய்க்கு அந்த தகவல்களை சொன்னார்களா என்பதில் சந்தேகம் இருக்கிறது என்ற விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல அட்டவணை முக்கியமான குற்றச்சாட்டு பொதுவாக இந்த சம்பவத்தை இந்த அசம்பாவிதத்திற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறதே வந்து விஜயதோடைய காலதாமதம் தான். காலை வந்து 8:45க்கு நாமக்கல்லில் பேச வேண்டிய நபர் 8:45க்கு தான் வந்து சென்னையிலேயே தனிமை விமானத்தை ஏறுகிறார், இருந்து கிளம்புகிறார். அப்போ 12 மணிக்கு கரூர் வர வேண்டியவர் மாலை 7 மணிக்கு மேல் தான் வந்து சேர்கிறார். 7:35 பக்கம் தான் பேசி முடிக்கிறார். அப்போ அந்த அந்த காலதாமதம் தான் இந்த கூட்டம் சேர்ந்தது அதற்கான முக்கியமான காரணம் என்று பொதுவாக அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதை பற்றி விரிவாக வந்து காவல்துறையின் சார்பில் நீதிபதி பரத்குமார் அவர்களுக்கு விவரிக்கப்பட்டிருக்கு. இந்த காலதாமதம் எப்படி வரும் வழியெல்லாம் அவர் காலதாமதம் செய்தார்கள். விரைவாக வர வேண்டியவர்கள் வழி நெடுகெங்கும் வழியெங்கும் வந்து அவருக்கு வாகனத்தை சுற்றி முன்பும் பின்பும் பல வாகனங்கள் இருந்தது. இருசக்கர வாகனங்கள், கார்கள் வந்து சுற்றி சூழ்ந்து கொண்டன. பெரிய கூட்டமாக அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர் சூழ்ந்தது. வாகனம் நகரவே இல்லை. அது குறித்து இதெல்லாம் செய்யக்கூடாது என்று ஏற்கனவே எச்சரிக்கை இருக்கிறது. பல்வேறு விதி பின்பற்ற வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதையெல்லாம் வந்து காற்றில் பறக்கவிட்டு இதெல்லாம் பின்பற்றாமல் வந்ததுனால் தான் அந்த கிரவுட் பில்டப், அந்த கூட்டம் சேர்ந்து கொண்டே வழியெங்கும் சேர்த்தி கொண்டே கொண்டு வரப்பட்டது என்பதையும் அவர்கள் விரிவாக விளக்கியிருக்கிறார்கள். அதே போல் அந்த அது வென்யூ பற்றி, அதாவது இடம் கொடுத்தது பற்றி வந்து அதை பற்றியும் விரிவாக வந்து விளக்கி இருக்கிறார்கள். இந்த இடம் கொடுத்ததுக்கான காரணம், இதற்கு ஒரு வாரம் முன்பு இங்கே இதே போல எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சித் தலைவருடைய கூட்டம், அதிமுகவினுடைய கூட்டம் நடந்தது. அங்கு இதை விட அதிகமான வாகனங்கள் வந்தது, எந்த நெரிசலும் ஏற்படவில்லை. இது கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃப் பிளேஸ், அதாவது ஒப்பீட்டளவில் அவர்கள் கேட்ட இடத்தை விட அவர்கள் கேட்ட இடத்திற்கு அருகாமையில் அமராவதி ஆறு ஓடுகிறது, அது இன்னும் ஆபத்தான பகுதி என்பதால் இந்த இடத்தை கொடுத்தோம். இந்த இடத்தை கொடுத்த இடத்தில் தான் வந்து அவர்கள் ஏற்கனவே ஒரு இது போன்ற ஒரு நிகழ்வு இப்போ ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு அரசியல் நிகழ்வு நடந்து பாதுகாப்பு நடந்ததுனால தான் இந்த இடத்தை சேர்ந்து கொடுத்தோம். அதே போல வந்து இப்போ சரிவர பாதுகாப்பு ஏற்பாடுகள் பின்பற்றப்பட்டது, அது பற்றிய விரிவான தரவுகளை எல்லாம் தாக்கல் செய்திருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அது காவல்துறை தலைவர் ஏற்கனவே துணைத் தலைவர் ADGP Davidson அவர்கள் சொன்னார் இல்லையா, 5 நபருக்கு ஒரு காவலரை வந்து நாங்கள் கொடுத்திருந்தோம். காரணம் வந்து இந்த க்ரௌட், அது இவருக்கு வரக்கூடிய கூட்டம் ஹை ரிஸ்க் க்ரௌட் என்று நாங்கள் கிளாசிஃபை செய்தோம். அதனால் தான் வந்து இது ஒரு, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வந்து 3 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள் 4 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள் நபர்கள் வந்து பல நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் இது ஒரு ஹை ரிஸ்க் க்ரௌட் என்று நாங்கள் கிளாசிஃபை செய்துதான் இதை இவர்களுக்கு வந்து 50 நபர்களுக்கு ஒரு காவலரை வந்து பணித்திருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தால் இவர்கள் வந்த கிரௌட் என்ற எண்ணிக்கை வந்து ஒரு 27,000 என்று அன்னைக்கு காவல்துறை தலைவர் வெங்கட்ராமன் அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ 10,000 நபர்களுக்கு வருவார்கள் என்று இவர்கள் சொன்னார்கள். ஆனால் 27,000 நபர்கள் வந்தார்கள். தோராயமாக அந்த ஹை ரிஸ்க் க்ரௌடு அந்த 10,500 என்று கணக்கு காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். 500 காவல்துறையினர் இன்டூ நீங்கள் அந்த 50ன்னு கணக்கிட்டால் 25,000. ஸோ அதை கணக்கில் வைத்து தான் வந்து இந்த ஹை ரிஸ்க் க்ரௌட் என்ற முறையில் தான் வந்து காவல்துறை வந்து நாங்கள் வழங்கினோம் என்ற ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அது குறித்தான சான்றுகள் என்னென்ன இருக்கிறதோ அது வீடியோ எவிடன்ஸ், மித்த எவிடன்ஸ்லையும் நாங்கள் கொடுக்கிறோம் என்றதையும் நீதிபதி பரத்குமார் முன்பு அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்தெந்த இடத்தில் வந்து அவர்கள் விஜயினுடைய கட்சியினர் வந்து தவறு செய்தார்கள் என்றதையும் வந்து விரிவாக வந்து விளக்கியிருக்கிறார்கள். கூட்டத்தை வந்து இது போன்ற அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, எச்சரிக்கையோடு வந்து நாம் இங்கே நிறுத்திவிடலாம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறை தரப்பில் அவங்க டவுன் டிஎஸ்பி சொல்லியிருக்கார். அதை சொல்லிதான் வந்து அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே உள்ளே சென்றால் கூட்ட நெரிசல் அதிகமாகும், ரொம்ப ஆபத்தாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் எச்சரிக்கையை வந்து அவர்கள் காற்று புறந்தள்ளி விட்டு தான், இல்லை நாங்கள் அங்கே தான் போய் பேசணும், அங்கிருந்து தான் மைக் கேட்கும் என்று அவர்கள் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டு அவர்கள் நிர்பந்தித்திருக்கிறார்கள் காவல்துறையினர். அதற்கப்புறம் தான் வந்து அந்த பெருங்கூட்டத்திற்குள் வந்து பெருங்கூட்டத்தை பிளந்து கொண்டு வந்து விஜயனுடைய அந்த கேரவன் வந்து உள்ளே சென்றிருக்கிறது. அந்த இடத்துல தான் அவர் பேச ஆரம்பிக்கும் முன்பே சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. சில அசௌகரியத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய சிலர். அதற்கப்புறம் அவர் பேச ஆரம்பித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பல பேர் வந்து பாதிக்கப்பட்டு அங்கே மயங்கி எல்லாம் விழுந்திருக்கிறார்கள். அந்த பவுன்சர், நான் ஏற்கனவே சொன்னது போல பவுன்சர்கள் எச்சரித்ததுக்கு அப்புறமும் கூட அப்போ ஆம்புலன்ஸிற்கு வழிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் பேசிக்கொண்டே தான் இருந்தார் விஜய். அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக சில முயற்சி செய்துதான் சிலர் வந்து இங்கிருந்து தண்ணி பாட்டில் வேணும் என்றும், இல்லை அவர் கவனத்தை ஈர்ப்பதற்காக சில பொருட்களை வீசியதாகலாம் சொல்லப்படுகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்பது மேலும் வந்து தீவிர ஒரு நபர் விசாரணை குழு விசாரணையிலும் சரி, இல்லை போலீஸ் தரப்பில் வைக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் நமக்கு மேலும் விவரங்கள் தெரிய வரும். ஆனால் அதெல்லாம் நடந்ததற்கு அப்புறம் தான் விஜய் சார்பாக மேலிருந்து வாட்டர் பாட்டில்களை தூக்கி எறிந்தார் மக்களுக்கு வந்து உதவி செய்வதற்கு. ஒரு கட்டத்தில் அவர் பிரச்சனையுடைய தீவிரத்தை உணர்ந்த பின்புதான் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடுங்க, அந்த வண்டி வரட்டும் அப்படின்னு சொல்லி விஜயே வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணார். அதற்கப்புறமும் அதை அந்த அறிவிப்பை செய்துவிட்டு கூட விஜய் தொடர்ந்து பேசிக்கொண்டே தான் இருந்தார். சிறிது நேரம் தொடர்ந்து தொடர்ந்து பேசிக்கொண்டு தான் முடித்தார். அதுவரை வந்து அவர் முடிக்கவில்லை. அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து மக்களை வந்து மயங்கி இருந்த மக்களை எல்லாம் தூக்கி கொண்டு சென்றிருந்த பொழுது கூட அவர் பேசிக்கொண்டே தான் இருந்தார். அதை பின்புதான் முடித்தார். இந்த விஷயங்கள் எல்லாமே விளக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ காவல்துறை தரப்பில் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் கூடுதல் விவரங்கள் வந்து ஒரு நபர் ஆணையத்தினுடைய விசாரணையின் முடிவில் அந்த அறிக்கையில் தெரிய வரும் என்ற விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஜய் தரப்பில், தவெக தரப்பில் ஒரு விஷயத்தை அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒருவேளை நிலைமை கட்டுக்கடங்காமல் போனால், அபாயம் இருந்தால் இந்த நிகழ்வையே வந்து தடுத்து நிறுத்துவதற்கும் அதிகாரம் இருக்கிறது காவல்துறைக்கு, அதுவும் ஒரு அந்த விதிகளில் ஒன்றுதான் அப்படின்ற வாதத்தை வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்த காவல்துறை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 50 மீட்டருக்கு முன்பு பேருந்தை நிறுத்தி இங்கிருந்தே பேசுங்கள், அங்கே ஒரு அபாயகர சூழ்நிலை இருக்கிறது, பெரிய அளவிற்கு கூட்டம் இருக்கிறது, இதே இடத்தில் நிறுத்தி பேசிவிட்டால் அசம்பாவிதத்தை தடுக்க முடியும் என்று எச்சரித்ததையே அவர்கள் கணக்கில் கொள்ளவில்லை. அதனால் வந்து தடுத்து நிறுத்த அந்த கூட்டத்தை ரத்து செய்வதற்கான நிலை அங்கு இல்லை என்பதையும் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள் நீதியரசருக்கு. அதையெல்லாம் கேட்ட நீதியரசர் தான், நீங்கள் என்ன அடிப்படையில் இது போன்று நீங்கள் ஏற்கனவே பல கூட்டங்களை வந்து 3 கூட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறீர்கள், அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும்போது என்ன அடிப்படையில் 10,000 பேர் தான் வருவார்கள் என்ற ஒரு வாத என்று ஒரு அண்டர்டேக்கிங், அந்த எப்படி வந்து இப்போ காவல்துறையிடம் வந்து வெறும் 10,000 பேர் வருவார்கள் என்ற அந்த எண்ணிக்கையை குறிப்பிட்டீர்கள் என்ற கேள்வியும் கேட்டிருக்கிறார். அப்புறம் வார விடுமுறை, காலாண்டு விடுமுறை, இந்த எண்ணிக்கையில் அதிகமான மக்கள் வருவார்கள் என்று தெரியாதா இந்த கேள்வியிலும் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தான் அவர்கள் சொன்னது வந்து அன்று சம்பள நாள் என்பதால் மக்கள் வரமாட்டார்கள் என்று ஒரு வித்தியாசமான வாதத்தை வைத்தார்கள். ஆனால் அங்கிருந்து ஐ விட்னஸஸ் எல்லோருமே சொன்னது அந்த காலதாமதம் ஏற்பட ஏற்பட இந்த கூட்டம் வந்து கூடித்தான் போனதே ஒழிய குறையவில்லை. அவர்கள் சொல்வது போல சம்பள நாள் என்பதனால் குறையவில்லை. சம்பளத்தை வாங்கி கொண்டவர்களோ இல்லை தொழிற்சாலைகள் தொழிலாளர்களோ பணியில் முடித்துக்கொண்டு 4 மணிக்கு மேல் அதிகமான மக்கள் அங்கு கூடினதுக்கு காரணமே இந்த டிலே தான், அதாவது வந்து இந்த காலதாமதம் செய்ததுதான் என்பதையும் விளக்கி இருக்கிறார்கள்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி கார்த்திகேயன்.
சென்னையில் திருமணம் செய்வதாக 25க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி பணம் பறித்த பொறியாளர் கைது. திருமண மோசடி வழக்கில் ஏற்கனவே சிறை சென்றவர் வெளியில் வந்ததும் கைவரிசை காட்டி சிக்கியது எப்படி? கிருஷ்ணகிரி அருகே தாய் 13 வயது மகள் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் திருப்பம். வட்டி பணத்தை கேட்டு